மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஜனங்கள் உங்கள் நற்கிரியைகளை பார்த்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டுமென்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உபதேசிக்கிறார். கிறிஸ்தவர்கள் என்றால் கிறிஸ்துவை உடையவர்கள் அல்லது கிறிஸ்துவோடு வாழ்கின்றவர்கள் என்று அர்த்தம். ஆனால் கிறிஸ்துவோடு வாழ்கின்றேன் என்று அறிக்கை செய்கின்ற நம்மிடம் கிறிஸ்துவின் மகிமையை மற்றவர்களால் பார்க்க முடிகின்றதா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஆம், நம்மிடம் மற்றவர்கள் விசேஷமான குணாதிசயங்களையும் வித்தியாசமான வாழ்க்கை முறையையும் பார்க்க வேண்டும். அதற்கு நாம் தேவனை தேட வேண்டிய விதமாக தேடி அவரை இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்ற நாமத்தின்படி காண வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவன் நம்முடன் இருக்கிறார் என்ற விழிப்புணர்வு சார்ந்த விசுவாசத்தோடு நாம் செயல்பட வேண்டும். அப்பொழுது நாம் அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற பிள்ளையாக வாழ்வோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.